Hi, hello, welcome to my channel VAMSI HOMEO CLINIC. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா VAMSI HOMEO CLINIC அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாறி வரும் உலகத்தில் நம்ம நிறைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறோன்னு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கிறோம். நிறைய சத்துள்ள பழங்கள் சாப்பிட்றது, காய்கறிகள் சாப்பிட்றது, ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, டயட் மெயின்டைன் பண்ணுறது, இது மாதிரி நம்ம நிறைய ஆரோக்கியமாக செய்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம நிறைய பண்ணுறோம். ஆனால் வந்து நம்ம எதுவுமே பண்ணாமல் நம்ம உடல் ஆரோக்கியத்தை யாரோட அட்வைஸுமே இல்லாமல், அதாவது போய் நியூட்ரிஷன் ட்ரிங்க்ஸ் எதுவும் எடுத்துக்காமல், எந்த விதமான காசு கட்டணமும் இல்லாமல், டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல், யார் வேணாலும் பண்ணலாம், இயற்கையாக பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம், எந்த கட்டணமும் இல்லாமல் எளிமையாக பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி ஒன்று தான். இந்த நடைப்பயிற்சிங்கிறது வந்து நிறைய விதமான நடைப்பயிற்சிகள் இருக்குது. நடைப்பயிற்சிகளே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன். பவர் வாக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வாக்கிங், அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் பண்ணக்கூடிய, அதாவது நோய்வாய்ப்பட்டவர்கள் பண்ணலாம், வயசானவங்க பண்ணலாம், இளமையாக இருக்கிறவங்க பண்ணலாம், ஆப்ரேஷன் பண்ணவங்க பண்ணலாம். அதாவது சில பேர்லாம் சர்ஜரி பண்ணால் வாக்கிங்லாம் போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அப்படிலாம் இல்லை, சர்ஜரி பண்ணவங்க பண்ணலாம், முட்டி வலி இருக்கிறவங்க பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். இதுக்கு நம்ம தனி இடம் தேட வேணாம், அதுக்கு ட்ராக் பிடிச்சி நம்ம நடக்க வேணாம். நம்ம தெருவில் நடக்கலாம், வீட்டில் நடக்கலாம், மொட்டை மாடியில் நடக்கலாம், இல்லை ஹால்லேயே நடக்கலாம். இப்படி நம்ம வந்து நடைப்பயிற்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்ம உடம்பை வந்து இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி தான் வந்து இந்த நடைப்பயிற்சி. இது எளிமையான நடைப்பயிற்சியை வந்து இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதாவது லார்ட்ஸ் பல்கலைக்கழகம் நடத்தின ஆராய்ச்சியில் பார்க்குறப்போ இந்த எளிமையான நடைப்பயிற்சி செய்கிறவங்களோட உயிரிழப்பு வந்து பண்ணாதவங்களை விட, அந்த நடைப்பயிற்சி பண்ணாதவங்களை விட 20% கம்மியாகிறதா அந்த லார்ட்ஸ் பல்கலைக்கழகம் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்குது. யார் வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அந்த சொல்லியிருக்காங்க. உடல் எடை இழப்பு, இதய ஆரோக்கிய மேம்பாடு, ஸ்ட்ரோக்கு, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து செய்யாதவங்களை காட்டிலும் செய்கிறவங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது அந்த பல்கலைக்கழகத்தோட ஆராய்ச்சி. அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 40 வயசை கடந்தவங்க இல்லை 60 வயசை கடந்தவங்க வந்து அட்லீஸ்ட் மினிமம் வந்து ஒரு 2000 ஸ்டெப்ஸாவது நடக்கணும். ஒரு நாளைக்கு 2000 ஸ்டெப்ஸாவது நடந்துச்சுன்னா தான் அவங்க கால்கள்லாம் பலப்படுது, அவங்களோட இதய ஆரோக்கியம் மேம்படுது அப்படின்னும் அந்த ஆராய்ச்சி சொல்லுது. இந்த ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, நிறைய வந்து மூளை பக்கவாதம், இதய அடைப்பு, உடல் எடை இழப்பு, அந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான பலன்கள் கிடைப்பதனால இந்த எளிமையான பயிற்சியை வந்து நம்ம செய்கிறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். 6 6 6 அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 6 6 6 அப்படின்னா என்னென்னா, அதாவது காலையில் 6 மணி, சாயந்தரம் ஒரு 6 மணி, அதுக்கப்புறம் வந்து 60 நிமிடம் வாக்கிங். இதை தான் நம்ம வந்து 6 6 6 அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த 6 6 6 பண்ணுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 70 வயசுக்கு மேலே நம்மளுக்கு வந்து லைஃப் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லார்ட்ஸ் பல்கலைக்கழகமே சொல்லியிருக்கு. அவங்க சொல்கிற ஆராய்ச்சிகள் வந்து நிறைய வியாதிகளுக்கு வந்து உண்மை, 100% உண்மைங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்போ அந்த 6 6 6 அப்படின்னா என்னென்னா, நம்ம காலையில் ஏஞ்ச உடனே 6 மணிக்கு ஏஞ்சி நம்ம வந்து வாக்கிங் போகணும். எவ்வளோ நிமிஷம் போகணுன்னா 60 நிமிஷம் போகணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 60 நிமிஷம் போகணும். எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா மினிமம் 4000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 6000லேருந்து 10,000 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நடக்கணும். இப்படி நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லாவே மேம்படுது. கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்பை விட்டு போகுது. தொப்பையை சுற்றி இருக்கிற கொழுப்புகள் நல்லா போகுது. இதய தசைகள் வந்து ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இயங்குது. கிட்னிக்கு வந்து நல்ல பலன் அளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்னியில் உப்பு இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை செய்கிறதுனால உடல் சுத்திகரிக்கப்பட்டு பிளட் ஃப்ளோலாம் அந்த ரத்த சுத்திகரிக்கப்பட்டு பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கிறதுனால யூரியா கிரியாட்டினோட அளவு கூட கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கால் எலும்புகள் வலுப்பெறுது, தசைகள் வந்து வலுப்பெறுது, மூட்டுகள் நல்லா வலுப்பெறுது. நம்மளுக்கு ஆரோக்கியமான நிம்மதியான ஒரு உறக்கத்திற்கு வந்து நம்மளுக்கு அது வழிவகுக்கிறது. மனப்பதட்டம், மன அழுத்தம், டிப்ரெஷன் இது எல்லாமே கம்மியாகுது. சுவாசம் நல்லா கிடைக்குது. நம்ம வெளிக்காற்றில் எக்ஸ்போஷர் ஆகிறதுனால நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜன் ஃப்ளோ அதிகமாகிறதுனால சுத்தமான காற்று நமக்கு கிடைப்பதனால நுரையீரல் மேம்பாடு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போ காலையில் ஏஞ்சி நம்ம வாக்கிங் போகிறோம். வாக்கிங் போயிட்டு நம்ம 60 நிமிஷம் வாக்கிங் போகிறோம் அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, காலையில் வந்து அது அன்றைய நாள் முழுவதும் தேவையான உடல் ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் நம்ம ரத்த சுழற்சியும் அதிகப்படுத்துது. அது மாதிரி ஈவினிங்கில் நம்ம 6 மணிக்கு வாக்கிங் போகிறோம் அப்படின்னா அது என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா, அன்னைக்கு நாள் முழுக்க இருந்த டென்ஷனை அகற்றுது, அன்னைக்கு நாள் முழுக்க இருந்த மன அழுத்தத்தை அகற்றுது, உடல் சுறுசுறுப்பை தருது, சோம்பலை நீக்கும், முட்டிக்கு தேவையான மூட்டுகளுக்கு தேவையான பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு 6 நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம வார்ம் அப் பண்ணணும், 6 நிமிஷம் கூல் டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் 6 6 6. இந்த 6 6 6 பண்ணுறதுனால நமக்கு இவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள் வந்து கிடைக்கிது. இதை வந்து நம்ம பெருசாக போயிட்டு ஜிம்முக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, நமக்கு ட்ரெயினர் தேவையில்லை, இதுக்குன்னு பிரத்யோகமாக நம்ம ட்ராக் போட்டுக்கிட்டு பீச்சு பக்கத்தில் போகணும், இல்லை வேகமாக போகணும் அப்படியெல்லாம் எதுவும் அவசியமே கிடையாது. இதை சிம்பிளாக அழகாக நம்ம பண்ணாலே நம்ம உடலுக்கு வந்து தேவையான அனைத்து ஆரோக்கிய நன்மைகளும் கிடைப்பதனால எல்லாருமே வந்து இந்த 6 6 6 அப்படிங்கிற வாக்கிங்கை வந்து செய்யலாம். மினிமம் ஒரு நாளைக்கு வந்து 6000 ஸ்டெப்ஸ் முதல் 10,000 ஸ்டெப்ஸ் வந்து செஞ்சால் நல்லது. இல்லை அட்லீஸ்ட் 3000 ஸ்டெப்ஸாவது கண்டிப்பாக பண்ணணும். அதுவும் இல்லையா ஒரு 2000 ஸ்டெப்ஸாவது பண்ணணும். இந்த 2000 ஸ்டெப்ஸ் பண்ணுறவங்களும் அந்த 2000 ஸ்டெப்ஸ் பண்ணாதவங்களுக்கும் அவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப 14% வந்து பண்ணுறவங்களுக்கு, 2000 ஸ்டெப்ஸ் நடக்கிறவங்களுக்கு எல்லா உறுப்புகளுமே வந்து ஆரோக்கியமாக இருப்பதாக லார்ட்ஸ் பல்கலைக்கழகம் வந்து சொல்லியிருக்கு. அதனால் என்னென்னா நம்ம வந்து இந்த 6 6 6 அப்படிங்கிறத வந்து அனைவரும் பண்ணி நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.